Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு தக்காளி குருமா இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நார்மலாக இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னின்னு வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு டைம் இந்த தக்காளி குருமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நிறைய இட்லி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட்டானதும் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். இதனுடைய ஒரு சின்ன துண்டு பட்டை, 2-3 கிராம்பு, ஏலக்காய் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகணும், அதனால் லைட்டாக நம்ம வதக்கிக்கிடலாம். நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆயிலே போட்டு வதக்கிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆகணும். தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப தான். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த ஆயிலை லைட்டாக வதக்கிட்டு கருகிடக்கூடாது. உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற 3 தக்காளியை இதனோடய சேர்த்துடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதில் நம்ம வதக்கிக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிக்கிற டைமில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய்லாம் அரைக்கணும். அதை வந்து அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு சில தேங்காய் எடுத்துக்கிடலாம். இது கூட சோம்பு கசகசாலாம் போட்டு சேர்த்து அரைக்கும்போது நல்ல வாசனையாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4-5 முந்திரி சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் நமக்கு வற்ற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதனுடைய சேர்த்து அப்புறம் குருமாக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இந்த குருமா நல்லா இருக்காது, கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணியும் ஊற்ற தேவையில்ல. இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். ஆல்ரெடி மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நமக்கு ரெடியாக தான் இருக்குது. ஸோ நான் தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிட்டு நல்லா சூப்பரான வாசனையில் நமக்கு வந்து தக்காளி குருமா ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி இலை தூவி ஆஃப் பண்ண வேண்டியது. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.